வரதட்சணை கொடுமை. இது ஒரு தகப்பனின் அழுகுரல். பொட்ட புள்ள பெத்தவனின் புலப்பத்த கேளுங்கய்யா, பொட்ட புள்ள பெத்தவனின் புலப்பத்த கேளுங்கய்யா, வரதட்சணை கேட்போரே இனியாவது மாறுங்கய்யா. 5 பொண்ண பெத்து புட்டா அரசங்கூட ஆண்டியாவான், ஒரு பொண்ண கரை சேர்த்து முடிச்சதுமே போண்டியாவான். பூவாங்க பொட்டு வாங்க, பூவாங்க பொட்டு வாங்க தானையா காசிருக்கு, ஒரு பவுனு இன்னைக்கு உயிர் விலையா ஆயிருக்கு. 10 வருஷம் சேர்த்து வச்சு மூத்தவளை கட்டி வச்சேன். 10 வருஷம் சேர்த்து வச்சு மூத்தவளை கட்டி வச்சேன். நேத்து வந்த அவ புருஷன் 10 நாளில் அதை அழிச்சான். 10 மாசம் கூட அவ புகுந்த வீட்டில் இல்லையப்பா. வரதட்சணை கேட்டு அந்த பாவி செஞ்சான் தொல்லையப்பா. புள்ளத்தாச்சா வருவானு, புள்ளத்தாச்சா வருவானு பிறந்த வீட்டில் காத்திருந்தோம். புடவையோடு வந்து நின்னா புழுவாக மாறி நின்னோம். இருக்க மத்த பிள்ளைகளை கரை சேர்க்கவே வழி இல்ல, இருக்க மத்த பிள்ளைகளை கரை சேர்க்கவே வழி இல்ல. இவளும் வந்து சேர்ந்து புட்டா இறக்க கூட உயிரில்ல. இருக்க மத்த பிள்ளைகளை கரை சேர்க்கவே வழி இல்ல, இவளும் வந்து சேர்ந்து புட்டா இறக்க கூட உயிரில்ல. என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். tamil எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.